கத்திரிக்காய் முற்றினால் கடைத்தெருவுக்கு வந்துவிடும் என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி கேட்டிருக்கலாம். கத்திரிக்காய் எல்லா இடங்களிலும் சுலபமாக வளரும் காய் என்பதால் அதன் முக்கியத்துவத்தை நாம் குறைத்து மதிப்பிடுகிறோம். பல்வேறு நிறங்களில் காணப்படும் கத்திரிக்காயின் பண்புகள் பொதுவானதாக இருந்தாலும் அதன் நிறத்திற்கு ஏற்றாற்போல ஆரோக்கிய பண்புகளும் மாறுபடும். பல மருத்துவ குணங்கள் கொண்ட கத்திரிக்காயினை நாம் உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்வோம். கத்திரிக்காயில் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, calcium, sodium, phosphorus, potassium, vitamin A, C, B one, B two, B six போன்றவையும் அடங்கியுள்ளன. பொதுவாகவே காற்றில் கண்ணுக்கு தெரியாத பல கிருமிகளும் மாசுகளும் இருக்கின்றன. இவை நாம் சுவாசிக்கும் போது நம்மை அறியாமலேயே நுரையீரலுக்குள் சென்று சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளான ஆஸ்துமா, அலர்ஜி போன்றவற்றை ஏற்படுத்தும். எனவே கத்தரிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் இயற்கையாகவே நுரையீரலில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகள், தூசிகள் எல்லாமே சளி மூலமாக வெளியேறிவிடும். தவறான உணவு பழக்கம் உள்ளவர்களுக்கும் அளவுக்கு அதிகமாக மது அருந்துபவர்களுக்கும் கல்லீரல் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அப்படிப்பட்டவர்கள் வாரம் இரண்டு முறை கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர கல்லீரலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறும். அதோடு கல்லீரலும் சுத்தமாகும். உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்தத்தை பாய்ச்சும் உறுப்பான இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கத்திரிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து வருபவர்களுக்கு கெட்ட கொழுப்பு குறைவதுடன் இதய தசைகள் நன்கு வலுப்பெறும். மேலும் இதயம் சம்பந்தமான நோய்கள் உண்டாகாது. நீர் அதிகம் அருந்தாமை, உடலுழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை, காரமான உணவுகளை உண்பது, தொடர்ந்து ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து பணிபுரிவது போன்ற காரணங்களால் இன்று பலரும் மலச்சிக்கல், மூலம் போன்ற பிரச்சனைகளால் அவதியுறுகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் கத்திரிக்காயை கூட்டு, பொரியல் போன்று செய்து சாப்பிட்டு வந்தால் செரிமான கோளாறுகள் நீங்கி உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கும். இதனால் மலச்சிக்கல் மற்றும் மூலம் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். கட்டுப்பாடில்லாமல் எந்த வகையான உணவுகளையும் உண்பது, சரியான உடற்பயிற்சி மேற்கொள்ளாமல் இருப்பது உடல் பருமன் ஏற்படுவதற்கு அதிகம் காரணமாக இருக்கிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை கத்திரிக்காயை உணவில் சேர்த்து வந்தால் விரைவாக உடல் எடையை குறைக்க முடியும். நமது உடல் பலம் பெற்றிருக்க இரத்தத்தில் இரும்புச்சத்து சரியான அளவில் இருப்பது அவசியமாகும். தேவைக்கு அதிகமாக நமது உடலில் இரும்புச்சத்து இருந்தாலும் அது உடல் ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தும். கத்திரிக்காய் அடிக்கடி சாப்பிடுவதால் நமது உடலில் இருக்கும் அளவுக்கு அதிகமான இரும்புச்சத்தை நீக்கி சமநிலையில் வைத்திருக்க உதவும்.
கத்திரிக்காயில் குறைந்த அளவு மாவுச்சத்து மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. எனவே இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுகிறது. அது மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்றுநோய் வராமலும் தடுக்கிறது. கத்திரிக்காயில் உள்ள கொழுப்பு, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் சருமத்தை மென்மையாகவும் முடி மற்றும் நகங்களை வலுவானதாகவும் மாற்றும். கத்தரி தோலில் உள்ள அந்தோசயனின் என்ற பொருள் சீக்கிரம் வயதாவதை தடுத்து சருமத்தை இளமையாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கத்திரிக்காய் பல நோய்களை நிர்வகிக்க பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் உள்ள வைட்டமின் பி, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற பல சத்துக்கள் உடலின் எலும்பு வளர்ச்சி மற்றும் உறுதி, நரம்புகளின் சீரான இயக்கம் என ஒட்டுமொத்தமான உடலின் நலனுக்கு உதவுகிறது. மேலும் நுரையீரல் புற்றுநோய் மற்றும் இரைப்பை புற்றுநோய் போன்ற பல்வேறு வகையான புற்றுநோய்களுக்கு எதிராக கத்திரிக்காய் நன்மை பயக்கிறது. கத்திரிக்காயில் உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்கள் நமது மூளையின் செயல்திறனை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் மூளை செல்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. புகைப்பிடிக்கும் பழக்கம் என்பது தன்னை மட்டுமல்லாமல் மற்றவருக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான பழக்கமாகும். புகையிலையில் இருக்கும் நிக்கோட்டின் என்னும் பொருள் இயற்கையாகவே கத்திரிக்காயில் காணப்படுகிறது. புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட நினைப்பவர்கள் கத்திரிக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர சீக்கிரம் இந்த பழக்கத்தில் இருந்து வெளிவர முடியும். செரிமான அமைப்பில் பிரச்சனை இருப்பவர்கள், அரிப்பு மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உள்ளவர்கள், மன அழுத்தத்திற்கு மாத்திரை உட்கொள்ளுபவர்கள், இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருப்பவர்கள் கத்திரிக்காயை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பிறருக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற பல ஆரோக்கிய குறிப்புகள் உங்களை வந்தடைய இன்றே இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.